நடந்து முடிந்த எங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இந்த வட்டாரத்தை நாங்கள் கடந்த தேர்தலில் நாங்கள் வெல்லவில்லை தமிழரசு கட்சி. ஆனால் இம்முறை இந்த பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்கள், இந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும், நான் நினைக்கிறேன் ஏறாவூர்பற்று பிரதேச சபையிலே அதிகூடிய வாக்காளர்கள் இருக்கும் ஒரு வட்டாரம் இந்த வட்டாரம். மாவட்டத்திலே அதிகூடிய வாக்காளர்கள் இருக்கும் ஒரு வட்டாரம். அந்த வட்டாரத்துடைய வெற்றியை, ஒரு பாரிய ஒரு வெற்றியை இந்த பிரதேச மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இம்முறை தந்திருக்கின்றது. உண்மையிலே இந்த வட்டாரத்தினுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் இந்த கழகத்தினுடைய பெரும் பங்கு இருந்தது. அதே நேரத்திலே இந்த வட்டாரத்துடைய வெற்றியை உறுதி செய்வதிலே எங்களுடைய இந்த வட்டாரத்திலே தற்பொழுது உறுப்பினராக இருக்கும் சகோதரர் நிலாந்தன் அவருடைய கடுமையான முயற்சியிலும் இருந்தது என்றதை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். அவருடைய தேர்தல் பரப்புரை நடந்த காலப்பகுதியிலே நாங்கள் அவதானித்தால் அது ஏதோ ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை போல இருந்தது. இந்த தேர்தலிலே அதிகூடிய வாக்குகள் அவர் எடுத்திருந்தார். இந்த பிரதேசத்திலே எதிர்காலத்துக்காக தான் கடுமையாக உழைக்க வேண்டும், இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல குறைபாடுகளை தன்னால் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. செங்கலடி பிரதேசம், இந்த ஐயங்கேணி பிரதேசத்திலே இருந்த ஒரு சிறந்த தலைமைத்துவம் உருவாக வேண்டும் என்றதிலே, இந்த பிரதேசத்துக்கு அந்த தவிசாளர் பதவி கிடைக்க வேண்டும் என்றதிலே அவர் கடுமையான முயற்சியில் எடுத்திருந்தார். எங்களுடைய சபைகள் அமைக்கும் பொழுது ஏனைய பிரதேச சபைகளிலே சபை அமைக்கிறது இலகுவாக நாங்கள் செய்திருந்தாலும் கூட இந்த பிரதேச சபையினுடைய அந்த சபை அமைக்கிறதிலே தவிசாளர் யார் என்றது அதுக்கு முதல் நாள் இரவு வரைக்கும் ஒரு கடுமையான ஒரு போட்டித்தன்மை ஒன்று இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே சில சில நடந்த இருந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக, இருந்த நடைமுறை சிக்கல்களின் காரணமாக எங்களுடைய கட்சியையும் வெற்றி பெற செய்ய வேண்டும், இந்த பிரதேச மக்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டும், அனைவரையும் நாங்கள் உள்வாங்கி ஒரு சிறந்த ஒரு பயணத்தை போக வேண்டும். எங்களுடைய கட்சிக்கு ஆதரவாக வந்த பங்காளிகளுடைய எதிர்கால நலனையும் நாங்கள் சகோதர இஸ்லாமிய சகோதரருடைய அந்த அவருடைய ஆதரவை உள்வாங்கி நாங்கள் செய்ய வேண்டும் என்றதுக்காக கடைசி கட்டத்திலே எல்லாருடைய எல்லாருடைய நன்மைக்காகவும் நாங்கள் ஒரு இணக்கப்பாடுகளை நாங்கள் எட்டியிருந்தோம். நான் அதை ஏன் இந்த இடத்திலே சொல்கிறேன் என்று சொன்னால், அவருக்கு வாக்களித்து அவருக்கு உதவியாக இருந்த பல மக்கள் இந்த இடத்துல இருக்கிறீர்கள். அவருடைய வெற்றிக்காக உழைத்த பலர் இந்த மேடையிலே இருக்கிறீர்கள். நாங்கள் உங்களை கைவிட்டதாக பல வதந்திகளை, பல பொய்களை எங்களுக்கு எதிராக நின்றவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த ஐயங்கேணி கிராமத்தை நாங்கள் கைவிடவும் இல்லை. எதிர்காலத்திலே எங்களுடைய இந்த ஐயங்கேணி கிராமத்திலே பல அரசு, அதாவது இன்னும் பலமான ஒரு அரசியல் தலைமைத்துவம் உருவாக வேண்டும் என்றதுக்காக தற்காலிகமான நாங்கள் ஒரு சில ஒரு ராஜதந்திர நகர்வொன்றை தான் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சகோதரர் நிலாந்தன் அவர்களுக்கு நாங்கள் இணங்கினது போலவே இந்த ஏறாவூர்பற்று பிரதேச சபையுடைய காலப்பகுதி மொத்தமாக ஐந்து வருடங்கள் வரும். அதை நாங்கள் இரண்டு வருடங்களாக, முதலாவது இரண்டு வருடங்களை நாங்கள் இன்னொருவருக்கு கொடுத்து இறுதியாக வரக்கூடிய இரண்டு வருடங்கள் நிச்சயமாக வரும். அது மூன்று வருடங்களாக அதிகரிக்கலாம். அந்த மூன்று வருட காலப்பகுதிக்கும் இந்த பிரதேசத்துக்கான ஒரு தவிசாளர் பதவியை நாங்கள் தருவதற்கான வாக்குறுதியை நாங்கள் அந்த இடத்திலே கொடுத்திருந்தோம்.
சாதாரணமாக இந்த பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் பதினாலு தமிழ் வட்டாரங்கள் இருக்கும் பொழுது அந்த பதினாலு தமிழ் வட்டாரங்களுக்கும் தவிசாளர் பதவி என்ற விருப்பம்தான். ஏதாவது ஒரு வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் சொல்வார்களா, இல்லை எங்களுக்கு தவிசாளர் பதவி வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். தேர்தலிலே எல்லா வேட்பாளர்களும் களங்கிற களமிறங்குறதுக்கான காரணம் தவிசாளராக வர முடியும், பிரதி தவிசாளராக வர முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் தான் களமிறங்குவது. ஆனால் தெரிவு செய்யப்படக்கூடியது ரெண்டு பேர் மாத்திரம்தான். ஆனால் எங்களுடைய கட்சி அதை நாலு பங்காக பிரித்து நாலு பேருக்கு இரண்டு ரெண்டு வருடங்களாக தவிசாளர் பதவியையும் பிரதி தவிசாளர் பதவியையும் வழங்குவதற்கான ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அந்த நேரத்திலே நாங்கள் இந்த கிராமத்திலே இருக்கும் மக்கள் எங்களுக்கு தந்த வெற்றியை, அந்த தந்த பாரிய வெற்றியை மதித்து கடந்த முறையிலே தோல்வியடைந்த இந்த வட்டாரத்தை வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெறுவதற்காக எல்லா முயற்சியையும் எடுத்ததை மதித்து அதிகூடிய நில அதிகூடிய வாக்குகள் உள்ள ஒரு வட்டாரம் என்றதையும் கருத்தில் கொண்டு சகோதரர் நிலாந்தன் அவர்களுக்கு நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். இரண்டு தடவை இரண்டாவது முறையாக வந்தாலும் மூன்று வருடங்களுக்கு கிட்டத்தட்ட அவர் தவிசாளராக இருக்கலாம். அதே நேரத்திலே நான் இந்த வட்டாரத்திலே வேட்பாளராக இருந்திருந்தால் நான் உண்மையிலே இரண்டாவதாகத்தான் அந்த பதவியை எடுக்கிறதுக்கு விரும்பியிருப்பேன். ஏனென்று சொன்னால் தற்பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டிலே பொருளாதார நெருக்கடி இன்னும் முடிவடையவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய நாடு I M F, அதாவது சர்வதேச நாணய நிதியம் சொல்வது போலதான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் தவிசாளர் ஊடாக பிரதேச சபையினூடாக கூடுதலான வேலை திட்டங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது குறைவு. ஏனென்றால் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய சில ஒப்பந்தங்களை நாங்கள் மீற முடியாது. அது மத்திய அரசாங்கம் மீற முடியாது, மாநில அரசாங்கம் மீற முடியாது, உள்ளூராட்சி மன்ற அரசாங்கம் மீற முடியாது. அந்த வகையிலே இது இரண்டாவது பகுதியிலே இது கிடைக்கின்றது. வேலை செய்யக்கூடிய கால பகுதியிலே இந்த கிராமத்திலே தான் அந்த தவிசாளர் பதவி இருக்கும். அதை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். அதை விட அவர் இன்னொரு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருந்தார். செங்கலடி பிரதேசத்தை மையப்படுத்தி எவரும் மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்படவில்லை. செங்கலடியை மையப்படுத்தி ஏறாவூர் பட்டிலே இருந்து மாகாண சபைக்கு சிலர் தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம். எங்களுடைய மதிப்புக்குரிய முன்னாள் மாகாண சபை அமைச்சர் துரைராசசிங்கம் ஐயா. ஆனால் நாங்கள் சகோதரர் நிலாந்தன் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை நாங்கள் வழங்கியிருந்தோம். மாகாண சபை தேர்தல் நடந்தால் அவருக்கு அந்த ஆசனத்தை வழங்குவதாக நாங்கள் ஒரு வாக்குறுதி ஒன்றை வழங்கியிருந்தோம். இதெல்லாம் எதற்காக கிடைத்தது என்று சொன்னால் இந்த கிராமத்திலே இருக்கிற மக்களுடைய அதிகளவான பங்களிப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருந்தபடினால் மாத்திரம்தான். அதில் இந்த உதயதாரை விளையாட்டு கழகத்துடைய பங்களிப்பு பெருமளவாக இருந்தபடினால் தான் நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை இந்த கிராமத்துக்கும் இந்த பிரதேசத்துக்கும் வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே இவருக்கு எதிராகவோ எங்களுடைய கட்சிக்கு எதிராகவோ விமர்சனம் முன்வைக்கிறவர்கள் அவர்களுடைய கட்சியிலே முதலமைச்சர் பதவியை வேண்டுமென்றாலும் தருவோம் என்று சொல்லி வாக்குறுதியை வழங்கலாம். என்றால் அந்த விமர்சனங்கள் முன்வைக்கிற கட்சிகளுக்கே ஒரு உறுப்பினரை கூட தெரிவு செய்ய முடியாத சில கட்சிகள் தான் இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே நிச்சயமாக எதிர்வரும் மாகாண சபை தேர்தலிலே ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சர் ஆக்குற பணியை எங்களுடைய கட்சி நிச்சயமாக நிறைவேற்றும். அந்த வகையிலே எங்களுடைய கட்சியிலே மாகாண சபை தேர்தலிலே போட்டி போடுவதற்காக கடுமையான போட்டித்தன்மைகள் இருக்கும். அந்த போட்டித்தன்மைகளுக்கு மத்தியிலே தான் தேர்தல் அறிவிக்கப்பட முன்பவே இந்த பிரதேசத்துக்கு ஒரு மாகாண சபை உறுப்பினருக்கான சந்தர்ப்பத்தை தருவோம் என்ற வாக்குறுதியை நாங்கள் வழங்கியிருந்தோம்.